இவங்கள மாதிரி ஒரு ஃப்ராடு கூட்டத்தை நீ பார்த்திருக்கியாடா? எதிர்கட்சியா இருக்கும்போது நான் தலைவரால் முதலமைச்சரானால் முதல் என் ஸ்டேட்டஸ்ல வச்சிருந்த நீ பாரு ஒரு காணொலி, முதல் கையெழுத்து மதுவை ஒழிக்கத்தான் போடுவேன் ஐயா கருணாநிதி. அதுக்கப்புறம் ஸ்டாலின், திமுக கழகம் ஆட்சிக்கு வந்தால் நாங்கள் முதலிலே கையெழுத்திட்டு மதுக்கடைகளை மூடுவோம். அம்மையார் ஸ்டாலின், கழக ஆட்சிக்கு வந்தால் தலைவர் சொல்லியிருக்கிறார் முதல் கையெழுத்து மதுவை ஒழிக்கத்தான். அதனாலதான் நாங்க என்ன பாடுபடுறோம், அவங்க ஒழிக்க மாட்டாங்கடா, நம்ம இவங்களை ஒழிச்சிருவோம்டா. இதுதான் என்ன கேட்பாங்க, ஊழல் லஞ்சத்தை யாரோட சேர்ந்து ஒழிக்கலாம்? ஊழல் லஞ்சத்தை ஒழிக்கணும், நான் ஏற்கிறேன். அதுக்கு முதல்ல இவங்க எல்லாரையும் ஒழிக்கணும். ஒன்பது லட்ச ரூபா கடன் ஆகி போச்சு, எப்படி கட்டுவேன்? Why why are worry about this? Don't worry, be happy. Udhayanidhi, Arulnithi, Dayanidhi, Gunanidhi, எல்லா நிதியும் அவங்க வீட்டில் இருக்குது. ஏற்கனவே ஆட்சியில் இருக்கவே ஒருத்தர் ரெண்டு லட்சம் கோடி, மூணு லட்சம் கோடி, ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் கோடி, ரெண்டாயிரம் கோடி, இருபதாயிரம் கோடி, முப்பதாயிரம் கோடி வச்சிருக்கான். பச்சை மட்டை எதுக்கு பணம் வச்சு வச்சிருக்கு, பணம் மரம் வச்சிருக்கு, எதுக்கு டார்க் ரூம் இருக்கு? வச்சு வெளுத்து கொடுக்கலைன்னா கொண்டுருவேன்னு போட்டோம்னா சரியா போச்சு. ஐம்பது லட்சம் கோடி கடன் இருந்தாலும் கட்டலாம், அவ்வளோ காசு வச்சிருக்கான். You don't worry, be happy. தைரியமாக பார்த்துக்கிறோம். இந்த இவங்க வந்து அண்ணே பரந்தூரில் விமான நிலையம் இதே தான் சொன்ன, don't worry, be happy. கட்ட மாட்டான், கட்ட முடியாது, எனக்கு ஒரு வேலையும் கிடையாது, நல்லா குடிசையை போட்டு அங்கேயே படுத்துக்கிறேன் பரந்தூரில். நான் வெளியில இருந்தாலும் போராடுவேன், உள்ள ஜெயில் வண்டி வச்சுன்னு வச்சுக்க, அது ரொம்ப பத்தி எரிஞ்சிடும். ரொம்ப அவங்க சிக்கிக்கிட்ட மட்டும் படுற பாடு இருக்குல்ல, ஐயோ இவனை சமாளிக்க முடியலையே அப்படின்னு. பாரு, மொத்த அமைச்சரும் ஒரு புள்ளப்பா, ஒரு பச்சை புள்ள, ஒரு பொம்பளை பிள்ளைய சமாளிக்க முடியாம நான் எனக்கு காலையில நின்று பேச நேரம் தர்றதில்லை, ராத்திரியில வேணா பேசிட்டு போ, எந்த இடத்துல உனக்கு நின்று பேச இடம் இல்லை. சரி என்னதான்டா பண்ற பாருங்க, இவங்க படுத்துற பாட பாருங்க. நான் என்ன நினைப்பேன்னா, அந்த பயம் உங்களுக்கு இருக்கட்டும் தான் நம்மள நினைக்கிறது. இல்ல நம்ம அம்மா அப்பா விட்டுரு இது பழகிருச்சும்பாங்க. இது ஒரு மது பழக்கம் மாதிரி, மதம் சாதி மது இது மாதிரி ஒரு போதை ஆயிடுச்சு. இந்த திமுக ஓட்டு போடுறது, உதயசூரியன் ஓட்டு போடுறது, இதெல்லாம் நீ விட்டுரு. ஆனால் அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள், குறிப்பாக அதிமுகவில் இருக்கிற என் அன்பு உறவுகள், தேமுதிகவில் இருக்கிற என் உடன் பிறந்தார்கள்லாம் நீங்க கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். எங்க அண்ணன் இந்திய அமைதிப்படை பீஸ் கீப்பிங் ஃபோர்ஸ்னு பீஸ் கில்லிங் ஃபோர்ஸை கொண்டு india நிறுத்தும் போது எங்கள் இனத்தின் எதிரி, நாங்கள் சிங்களனோடு பிரேமதாசாவோடு தான் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தோம். ஆனால் இந்திய இராணுவம் வலிமையோடு இருக்கும்போது பிரேமதாசா இந்தியாவை இங்கே கால் ஒன்றை விட்டுறக்கூடாதுன்னு அவனை நினைச்சான். அதனால எங்க அண்ணனுக்கு ஆயுத உதவி செஞ்சான். எங்க அண்ணனை மறக்காம வாங்கிக்கிட்டு அடிச்சு இந்தியாவை விரட்டி விட்டாரு. அது மாதிரி நீங்க எனக்கு கொஞ்சம் உதவி பண்ணுங்க. இப்ப பொது எதிரி திமுகவை அடிச்சு விரட்ட எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. நான் உங்களுக்கு பல தேர்தல்களில் தன்னலமற்று ஒரு எதிர்பார்ப்பு இல்லை. நான் உங்களோட கூட்டணி வைக்காம தனிச்சு தான் உங்களை ஆதரிச்சேன். அதே மாதிரி நான் இப்போ உங்களுக்கு கூட்டணி வைக்கல, என்னை கொஞ்சம் ஆதரிச்சு அப்படி தள்ளி விடுங்க, தள்ளி விடுங்க. ஏன்னா அது அப்புறம் பேசுவோம். எம்ஜிஆரை பற்றி தனியாக பேசணும், அது ஒரு மணி நேரம் பேசணும், அது அப்புறம் பேசுவோம். என் அன்பு பிள்ளைகளே, என் அருமை உடன் பிறந்தார்களே, இந்த தேர்தலை நாம் ஒரு மாறுதலுக்கான வாய்ப்பாக, வரலாற்று பெரும் வாய்ப்பாக எடுத்துக்கிறோம். என் பேச்சை கேட்கிற பிள்ளைகள் ஒருவர் ஒரு ஓட்டாக மாறுங்கள். உங்கள் ஓட்டை தவிர இன்னொரு ஒரு ஓட்டை சேகரியுங்கள், போதும். ஒருவர் இன்னொருவர், அந்த ஒருவர் இன்னொருவர், அந்த ஒருவர் இன்னொருவர், அவ்வளவுதான். இவ்வளவுதான் புரட்சி. இப்படிதான் உலகெங்கும் புரட்சி உருவாகி இருக்குது.